உகாண்டால உள்ள ஒரு மாவட்டத்துக்கு மட்டும் பர்டிகுலராக ஒரு மர்மமான காய்ச்சல் வந்து பரவுது. இந்த காய்ச்சல்னால பாதிக்கப்படுறவங்க எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி, அதாவது நடனம் ஆடுற மாதிரி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாஸில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. சோசியல் மீடியாவில் வந்துகிட்டு இருக்க இந்த news, இந்த வீடியோ, இந்த காய்ச்சல் வந்து உண்மையானு கேட்டிங்கன்னா உண்மைதான். உகாண்டால உள்ள பண்டி பக்யோ அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தில் இந்த காய்ச்சல் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அந்த மாவட்டத்தை சேர்ந்த 300 பேருக்கு மட்டும் இந்த வைரஸ் காய்ச்சல் வந்து பரவி இருக்கதா வந்து சுகாதாரத்துறை அறிவிச்சிருக்காங்க. இந்த காய்ச்சலுக்கான பேரை வந்து உகாண்டால டிங்கா டிங்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கான அர்த்தமுமே கூட உடலை வந்து டான்ஸ் ஆடுற மாதிரியா உழுக்கிறதுக்கு பேரு தான் வந்து டிங்கா டிங்கா அப்படின்னு சொல்லி இந்த காய்ச்சலுக்கான பேருமே வச்சிருக்காங்க. இந்த காய்ச்சலோட அறிகுறியே வந்து அதிக ஃபீவர், அது மட்டும் இல்லாமல் நம்மளால எந்திரிச்சு நிற்கவே முடியாத அளவுக்கு உடல் நடுக்கம் வந்து இருக்க செய்யும். இந்த காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு ஆள் உதவி இல்லாமல் தனியாக அவங்களால நடக்கவே முடியாது, உடல் வந்து நடுங்கிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருக்க செய்யுது. இந்த வைரஸ் உகாண்டாவை தாண்டி, அதாவது அந்த ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தை தாண்டி வேற எங்கேயும் பாதிக்கப்படலை அப்படின்னும், இந்த ஒரு வைரஸ்னால யாருக்குமே வந்து உயிரிழப்பு வந்து ஏற்படலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த காய்ச்சல்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து உகாண்டா அரசு வந்து தீவிர சிகிச்சை வந்து அளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான ட்ரீட்மெண்ட்டுமே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரியான வைரஸ் வந்து 1500களில் பிரான்ஸ்ல வந்து Dancing plague அப்படின்னு சொல்லி வந்திருக்குது. அப்படி டான்சிங் பிளாக்கால பாதிக்கப்பட்டவங்களுக்கும் இந்த உடல் நடுக்கம் வந்து ஹெவியா இருக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த காய்ச்சல் உலகத்தில் வேற எங்கே நாடுகள்லையும் இப்போதைக்கு பரவல அப்படின்னும், இதுக்கான தீவிர சிகிச்சை வந்து உகாண்டா அரசு அளிச்சுக்கிட்டு வரதாகவும் சொல்லியிருக்காங்க.